ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மற்றும் அறுநூற்றி நாற்பத்தி மூன்று. போதனா நாள் மூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு திங்கட்கிழமை. குயுக்தியும் தர்க்கமும் இலக்கணமும் கெட்டிக்காரத்தனமும் மற்றவன் வாயை அடக்குதலும் மற்றும் உதவாது. இன்னசென்ஸ் தேவை. எனக்கு தெரியும், சுத்த கேணம், மடையன் என்று மற்றவர் நினைக்கிறது. எனக்கு தெரிந்தது மற்றவனுக்கு பலதும் அந்த அளவிற்கு தெரியாது என்று யாருக்கும் உண்டு. அகுது நீங்க வேண்டும். தன்னை பற்றி அறிவிலி என்று உணர்ந்து ஆன்மீகத்தில் குதிக்க வேண்டும். எந்த புத்தகமும் பெரியாருடைய பிரசங்கமும் உண்மையில் ஆன்மீகத்திற்கு உதவாது. தனது சின்சியரிட்டி தான் ஃபவுண்டேஷன். ஞான தாகம் ஏற்பட்டால் குரு கிட்டும். முன் தெரிந்தவை படித்தவை புது கருத்து தரும். உள்நோக்கு வந்தமையும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.